புறக்கடை கோழி வளர்ப்பு செய்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கா அயன்பேரையூர் கிராம வேளாண்மையாளர் D. மாதவன் அவர்கள் தரும் யோசனைகள்.
வணக்கம், என்னோடய பெயர் மாதவன். இந்த பண்ணை வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் அயன்பேரையூர் கிராமத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஃபார்மோட நேம் வந்து அதிபன் ஃபார்ம்ஸ்ன்னு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ கடந்த 10 வருஷமாக இந்த பண்ணை நடத்திகிட்டு இருக்கோங்க. நாங்கள் ஆரம்பித்தப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-100 கோழி நம்ம வீட்டில் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து விஆர்டிசின்னு இருக்குது, மாவட்ட கால்நடை தொழில் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து பயிற்சி பெற்றுக்கிட்டு அந்த டைமில் இருந்த பாலசுப்ரமணியம் டாக்டராக இருக்கட்டும், இப்போ இருக்கிற இளைய பாரதி சாராக இருக்கட்டும், இவங்க வழிநடத்தல் படி இந்த ஃபார்மை வந்து வெற்றிகரமாக என்னால் நடத்திக்கிட்டு இருக்க முடியுது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒன் டே சிக்ஸில் தான் சிக்ஸாக வாங்கி அதிலேருந்து பண்ண ஆரம்பிப்போம். அதுலேருந்து பண்ணிங்கன்னா ஒரு 6 மந்த்து எங்களை வந்து ப்ரூடிங் இது பண்ணி வளர்ச்சி வந்து முட்டையிடுறதுக்கு வந்து 6 மாதம் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து லேயர் ஷெட்டுங்கிற இப்போ பின்னாடி பார்க்குறீங்களா, அந்த ஷெட்டில் தான் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நேச்சுரலாக மேய்ச்சல் முறையில் தான் இந்த இது பண்ணிகிட்ருக்கோங்க. ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ எங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நோய் மேலாண்மை இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்ததால் இந்த பயிற்சியெல்லாம் பெற்றதுக்கப்புறம் கரெக்டான வேக்சின் சின்ன வயசில் அந்த ஒன் டே சிக்ஸில் இருந்து வளர் பருவத்தில் என்னென்ன வேக்சின் கொடுக்கணுமோ அந்த வேக்சின் எல்லாத்தையும் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் வே தான் பண்ணிகிட்ருக்கோங்க. எந்த ஆன்டிபயோட்டிக் எதுவும் கொடுக்கறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல்லு நேச்சுரலாக. அப்படி ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் நாங்கள் மூலிகை சார்ந்து ஏதாவது மெடிசன் அந்த மாதிரி கொடுத்து தான் நாங்கள் வந்து இந்த ஃபார்மை ரன் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக நாட்டுக்கோழிக்கு என்ன தீவனம் ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு 120 கிராம் சதவீதத்தில் நாங்கள் வந்து இந்த ஃபீடு கொடுக்குறோம். மற்றபடி இந்த இப்போ நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறுவடை, பெருவடை, கிராம பிரியா இந்த மாதிரி ப்ரீடெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தப்போ எங்களுக்கு வந்து உற்பத்தி செலவு கூட இருந்தது. என்ன எதனாலன்னா இந்த முட்டை வந்து நாட்டுக்கோழிங்க வந்து கொஞ்சம் கம்மியான சதவீதம் தான் முட்டையிடுங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி கலப்பின கோழிங்களுக்கு நாங்கள் போனோம். இப்போ ஒரு முட்டைக்கு வந்து எங்களுக்கு 2 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் லாபம் கிடைக்கிது. இது வெற்றிகரமாக பண்ண முடியுது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு வந்து இப்போ நம்ம நார்மலாக நாட்டுக்கோழி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கோழிக்கு ஷெட்டு வந்து ஒரு 2.5 ஸ்கொயர் ஃபீட்டு இதில் உள்ளுக்குள்ளே ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கு தீவனம், தண்ணி மேலாண்மைக்காக தீவன டப்பா, தண்ணி, ட்ரிங்கரு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கோழி நைட்டு வந்து அடையிறதுக்கு பெர்ச்சின்னு சொல்கிற ஏணி வகைகள் இது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிவிட்டு முட்டை பெட்டி இதெல்லாம் பண்ணணும். அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு கோழிக்கு வந்து கண்டிப்பாக வந்து 2.5 ஸ்கொயர் ஃபீட் விடணும். இது இப்போ வந்து ஒரு 1000 கோழிக்கு நான் வந்து என்னோடய ஷெட்டோட நீள அகலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 110 அடிக்கு 22 அப்படிங்கிற இதில் ஒரு ஷெட்டில் ஒரு 1200 கோழி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி இப்போ ஒரு 2500 கோழி நான் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக நேச்சுரலாக நம்ம என்ன மக்காசோளம், அரிசி, சோயா புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு இது மாதிரி ஒரு கலப்பு தீவனமாக தான் கொடுத்து நம்ம காலையில் எப்படின்னா மொத்தத்துக்கு ஒரு கோழிக்கு வந்து 120 கிராம் நான் கொடுக்குறோம் அப்படின்னா காலையில் ஒரு 60%மும் மாலையில் வந்து ஒரு 40%மும் கொடுத்து தீவனம் கொடுப்போங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தண்ணி குடிக்கிறோமோ அது சுத்தமான தண்ணி தான் கொடுக்குறோம். அது இல்லாத ப்ளீச்சிங் பவுடர்லாம் யூஸ் பண்ணி ஒரு க்ளீனான வாட்டர் தான் கோழிக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாத எந்த சூழ்நிலையுமே நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட நோக்கமே. அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த பண்ணையை நடத்திட்டு வரோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து இப்போ நம்ம கால்நடை ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் மூலமாக பயிற்சி பெற்றுக்கிட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து அதே மாதிரி கால்நடை பல்கலைக்கழகம், நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா தீவன மேலாண்மைக்காக இது மாதிரி ஒரு சில இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பயிற்சியை பெற்றுக்கிட்டு வந்ததால் தான் என்னால் வந்து வெற்றிகரமாக ஃபார்ம் பண்ண முடியுதுங்க. ஏன்னா எதுவுமே தெரியாத பேசிக்கு கோழிக்கு என்ன நோய் இருக்குது என்ன இருக்குது அந்த மாதிரி எதுவும் பார்க்க முடியாத நம்ம பண்ணை நடத்த முடியாது. அதனால் இந்த பண்ணை நடத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து பயிற்சி பெற்றிருக்கிறது ரொம்ப. நோய் மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மழை காலங்கள் வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல் இந்த மாதிரி நோய்கள் தான் அதிகப்படியாக சளி பிடிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணையை வந்து கண்டிப்பாக வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கணும். எதுவுமே வெளியே வந்து எந்த எதுவுமே உள்ளே வராத அளவுக்கு பார்த்துக்கணும். இல்லைனா வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் வளர்க்குறப்ப நாய் இந்த மாதிரி வராத அளவுக்கு நம்ம ஃபென்சிங் இதெல்லாம் பண்ணிக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து மேய்ச்சல் முறையில் இருக்கிறப்ப வெளியே அந்த அழுக்கு தண்ணிங்க அந்த மாதிரி மழை தண்ணிங்க தேங்காத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த 10 வருஷமாக செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ அடுத்த கட்ட நோக்கமாக வந்து கூண்டு இல்லாத முறையாக கேஜ் ஃப்ரீ மாடலுங்கிறது நாங்கள் இப்போ ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஜெர்மன் டெக்னாலஜியில் என்வாயர்மெண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு 10,000 கோழி இப்போ தான் நாங்கள் அறிமுகம் பண்ணி ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அனிமல் வெல்ஃபேர் ஸ்டாண்டர்டில் இந்த ஃபார்மிங் பண்ணுறதால அதுக்கு அந்த அந்த மாதிரி அனிமல் துன்புறுத்தாத இப்போ வளர்க்குற இடத்துல இருந்து முட்டை எடுக்கிறதுக்குன்னு நம்ம பார்ட்னர்ஷிப் மூலமாக முட்டையை ஆல் ஓவர் இந்தியா நம்ம அனுப்பிட்டுருக்கோம். இல்லை கண்டிப்பாக எல்லாருமே இப்போ இந்த மாதிரி படிச்சுட்டு வர இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த தொழிலுக்கு வரணும். அப்படின்னா முழு நேரமாக இந்த தொழிலை பண்ணுங்க.
நான் வந்து வேறு வேலைக்கு போயிட்டு நான் வந்து ஒரு பார்ட் டைமில் பண்ணுறேங்கிறது வந்து இந்த லைஃப் ஸ்டாக் இதில் வந்து கொஞ்சம் பெரிய ரிஸ்க்கு உள்ளது. ஸோ அதனால் யார் வேணால் பண்ணுங்கள், ஆனால் முழு முயற்சியாக பண்ணுங்கள். இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து டேபிள் எக்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம வந்து இது வந்து ஹேச்சிங்காக உற்பத்தி பண்ணல, சாப்பிட்றதுக்காக இந்த முட்டையை உற்பத்தி பண்ணுறதால நம்மளுக்கு வந்து சேவல் வந்து தேவையில்லைங்க. அது 6 மாதம் இருந்தவுடனே அது பருவம் அடைஞ்ச உடனே முட்டையிட ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6லேருந்து 6 மந்த்து வளர்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம எக் லேயிங் பண்ண முடியும். இது வந்து நார்மலாக இப்போ நம்ம என்னென்னா, இப்போது இது மேய்ச்சலில் கோழி இருந்தாலுமே ஒரு பக்கம் வந்து கீரைகள் விதைச்சி அதில் வந்து மேய்ச்சல் கோழிங்க மேயுதுங்க. அது இல்லாத மார்க்கெட்லேருந்து முட்டைக்கோஸு, சொரக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வெட்டி கோழிக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஆர்கானிக் வேவாக முட்டையில் வந்து முழுக்க முழுக்க நம்ம நாட்டுக்கோழியில் இருக்க என்ன சத்து இருக்கோ அதை விட கூடுதலாக இருக்கிற அளவுக்கு, ப்ளஸ் வந்து நாங்கள் வந்து எங்கள் தீவனத்தில் வந்து ஒமேகா 3 வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதால எங்கள் பர் எக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 mg omega 3 fatty acid இருக்குங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் D. மாதவன் அவர்களை 09655392357 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.